வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் நமது காணொலி வாயிலாக சந்திராஷ்டம தினத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது சந்திராஷ்டமம்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஜென்ம ராசியிலிருந்து 8ஆம் இடத்திற்கு உண்டான ராசியின் நட்சத்திரங்கள் என்னைக்கெல்லாம் வருதோ அன்றெல்லாம் நமக்கு சந்திராஷ்டமம். உதாரணமா சொல்லணும்னா, இப்போ நான் பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு 8ஆம் வீடு மீன ராசி. அந்த மீன ராசிக்கு உண்டான நட்சத்திரங்களான பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்தரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்களும் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இது போலவே மற்ற ராசிகளுக்கெல்லாம் 8ஆம் இடத்திற்கு உண்டான ராசியின் நட்சத்திரங்கள் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் அவங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது சந்திரனை பூமி, அதாவது நம்ம ராசிக்கும் சந்திரனுக்கும் இடையில இந்த பூமியானது சுழலும் பொழுது அந்த சந்திரனை அவருடைய ஒளி கிரணங்கள், அந்த அவருடைய ஒளி சேர்க்கையானது நம்ம ராசி மேல விழறத தடுக்கும். நம்ம ராசியில மறைவிட ஸ்தானத்துக்கு, 8ஆம் இடம்ங்கிறது மறைவிட ஸ்தானம்னு பேர். அந்த மறைவிட ஸ்தானத்துக்கு சந்திரன் வர்றதுனால அவருடைய ஒளி சேர்க்கையானது, அவருடைய அந்த அனுகிரகமானது நம்ம ராசியின் மேல் விழுவது தடுக்கப்படும். அப்படி சந்திரனுடைய பார்வை தடுக்கப்பட்டால் சந்திரன் மறைவிட ஸ்தானத்துல மறைந்து இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்படி மறைந்திருக்கும் பொழுது என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்னென்ன தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 90% தீமைகள் மட்டும்தான் நடக்கும். ஏன் அப்படின்னா, சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன். நம்ம மன ரீதியான செயல்பாடுகளை அவர் தான் நிர்ணயம் பண்றார். ஆகையினால மன ரீதியான சஞ்சலத்துல அன்னைக்கெல்லாம் இருப்போம். அந்த சந்திராஷ்டம தினம் முழுக்கவே மன ரீதியான சஞ்சலத்துல இருப்போம். நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறான முடிவுகளாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல ஒரு அதிருப்தி ஏற்படும், ஒரு பதட்டம் ஏற்படும், பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். அதனால நம்ம தவறான முடிவுகளையே தான் எடுப்போம். ஆகையினால்தான் சந்திராஷ்டம தினத்துல சுப நிகழ்வுகளை தடுத்தல், சுப நிகழ்வுகள் செய்யாமல் இருத்தல், அதாவது திருமணம், கிரகப்பிரவேசம், லக்ன பத்திரிகை, நிச்சயதார்த்தம், காதணி விழா, இப்படி எந்த ஒரு சுப நிகழ்வுகளையும் அன்னைக்கு செய்யக்கூடாது. சுப நிகழ்வுகள் மட்டும் இல்லாம தூர தேச பிரயாணம், யாத்திரைகள் செல்லுதல், வெளியூர்களுக்கு செல்லுதல், இந்த மாதிரி பிரயாணங்களையும் சந்திராஷ்டம தினத்தை அன்னைக்கு தவிர்த்து கொள்வது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு மௌனமாக இருக்கிறது ரொம்ப பெரிய பலனையும் சிறப்பையும் கொடுக்கும்.
சந்திராஷ்டம தினத்தில் என்னென்னலாம் செய்யலாம்னா, ஆலய வழிபாடுகள் செய்தல், தெய்வ பூஜைகள், இறை வழிபாடுகள், தெய்வ பூஜைகள் செய்தல், முன்னோர்களை வழிபடுதல், முடிந்த வரைக்கும் அன்னைக்கு மௌனமாக இருத்தல், இதெல்லாம் செஞ்சோம்னா நிச்சயமா ஒரு நன்மையை கொடுக்கும். ஆக மன ரீதியான சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய சந்திராஷ்டம தினத்தில் சுப நிகழ்வுகளையும் நாம் எடுக்கக்கூடிய பெரிய பெரிய முடிவுகளையும் தவிர்த்து இறை வழிபாட்டில் மட்டுமே நமது மனதை செலுத்தினோம் என்றால் நன்மையே நடக்கும். நன்றி.